அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் நீடிக்குமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் நாளைய தினம் ஏற்கனவே குறிப்பிட்டபடி 3 பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற அறிவிப்பு சற்று பதற்றத்தை தணித்திருக்கின்றது. இருந்தபோதிலும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக காசாவிலும் மேற்கு கரையிலும் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் உடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் இன்று மிக முக்கியமான ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல குறிப்பாக ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அறிவிப்பு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு புதிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் காசாவிலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதலே பல்வேறுபட்ட யுத்த நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் தொடர்ச்சியாக கடைபிடித்து வருகின்றார்கள் என தெரிவித்து பணைய கைதிகள் விடுதலையை தாமதப்படுத்துவதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருந்தார்கள். ஆனால் பின்னர் பல்வேறுபட்ட நாடுகள், கத்தார், எகிப்து பல்வேறுபட்ட நாடுகளின் முயற்சிகளை அடுத்து ஹமாஸ் தற்போது பணைய கைதிகள் விடுதலைக்காக சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் நாளை பணைய கைதிகளை விடுதலை செய்யப்படும் பொழுது அதற்கு ஈடாக பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் நாளைய தினம், அதாவது சனிக்கிழமை மதியம், ஏற்கனவே ஒப்பந்தத்தின்படி படிப்படியாக கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவற்றை முற்றாக குழப்பியடித்து இந்த ஒப்பந்தத்தை இல்லாமல் செய்வதைப் போல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு திடீர் கருத்தை வெளியிட்டிருந்தார். சனிக்கிழமைக்குள் ஒட்டுமொத்தமாக அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் ஹமாஸ் இயக்கம் விடுதலை செய்யாவிட்டால் இந்த யுத்த நிறுத்தத்தை முறித்து கொள்ள வேண்டும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அவ்வாறான சந்தர்ப்பத்துக்கு எந்த விதமான இடமும் இல்லை என்பதை ஹமாஸ் இயக்கம் தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். ஒப்பந்தம் படிப்படியாக படிநிலைகளில் நிறைவேற்றப்படுவது ஒன்றே பணைய கைதிகள் விடுதலைக்கு வழிவகுக்கும் என்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் தலைவிதியுடன் நெதன்யாகும் ட்ரம்பும் விளையாடுவதாக அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் நாளைய தினம் பணைய கைதிகள் விடுதலை இடம்பெறக்கூடிய சூழ்நிலையில் குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தினருக்கு நீங்கள் ஒரு எச்சரித்தல் விடுத்திருந்தீர்கள். நாளைய தினம் விடுதலை செய்யாவிட்டால் மிகப்பெரிய அளவிலான இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்திருந்தீர்கள். அந்த இராணுவ நடவடிக்கை மூலமாக நீங்கள் குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தை முற்றாக தோற்கடித்து விட முடியும் என எதிர்பார்க்கின்றீர்களா? கடந்த 15 மாத காலமாக இஸ்ரேல் இராணுவம் அதே நடவடிக்கையைத்தான் காசாவுக்குள் செய்து வந்தார்கள். ஆனால் ஹமாஸ் இயக்கத்தை முற்றாக அழிக்க முடியவில்லை. இனி அது சாத்தியப்படுமா என அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை செயலாளர் குறிப்பாக மார்க்கோ ரூபியோ அவர்களிடம் கேட்டபோது, இராணுவ நடவடிக்கை மட்டும் ஹமாஸை முற்றாக ஒழிக்கும் என நாங்கள் நம்பவில்லை. இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற போதிலும் ஹமாஸை முற்றாக ஒழிக்க முடியவில்லை. ஒரு இராணுவ நடவடிக்கை மூலம் ஹமாஸ் இயக்கத்தை முற்றாக தோற்கடிக்க முடியும் என்பதை நாங்கள் நம்பவில்லை என மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருப்பதுடன், அமெரிக்கா இந்த பிராந்தியத்தில் ஒரு அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் மிகவும் தீவிரமாக இருப்பதாக மீண்டும் தன்னுடைய வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே அமெரிக்கா இராணுவத்தை அனுப்பப் போகின்றோம், காசாவை கையகப்படுத்தப் போகின்றோம் என பல சொற்களை கூறியிருந்த சூழ்நிலையில் தற்போது அமெரிக்காவின் சொல்லாடலில் சற்று மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அல்லது அமெரிக்கா சற்று பின்வாங்கி இருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தை முற்றாக தோற்கடிக்க முடியும் என நாங்கள் நம்பவில்லை என அவர்கள் தெரிவித்திருப்பது இங்கே அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் ஏற்பட்ட மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அரபு நாடுகளின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி பாலஸ்தீன மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கள் அரபு நாடுகளை கடந்து பல்வேறுபட்ட உலக நாடுகளிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரான்ஸ், ஜெர்மன், ஐரோப்பிய ஒன்றியம், ஸ்பெயின், அயர்லாந்து, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் போன்ற பல நாடுகளும் காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றும் முடிவுகளுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். சீனா இன்றைய தினம் மீண்டும் பாலஸ்தீனர்களுக்கு பாலஸ்தீனம் சொந்தமானது, காசா சொந்தமானது, அதை வெளியேற்றும் ட்ரம்பினுடைய திட்டத்தை நாங்கள் முற்றாக எதிர்ப்பதாக சீனாவும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் உடல்கள் பைகளில் திருப்பி அனுப்பப்படுவதைத்தான் நெதன்யாகு விரும்புகின்றார். இவ்வாறு கூறியிருப்பவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரானவர்களோ அல்லது ஹமாஸ் இயக்கமோ அல்லது அரபுலக நாடுகளோ கிடையாது. காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய தந்தை ஒருவர் குறிப்பிடுகின்றார், காசாவில் ஹமாஸால் தடுத்து வைக்கப்பட்ட இஸ்ரேலிய கைகளின் உடல்கள் பைகளில் திருப்பி அனுப்பப்படுவதைத்தான் பெஞ்சமின் நெதன்யாகு விரும்பினார். அதைத்தான் அவர் எப்போதும் விரும்புகின்றார். தனது மகன் நிம்ரோட் கோகன் இன்னும் காசாவில் உயிருடன் இருப்பதற்கான ஆதாரங்களை பெற்ற பின்னர் அமெரிக்க தொலைக்காட்சி ஒன்றுக்கான செய்தி நேர்களின் போது ஜெகுதா கோகன் என்ற ஒரு இஸ்ரேலிய தந்தை இதை குறிப்பிட்டிருக்கின்றார். இது அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. காசாவில் பிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உணர்வுகளுடன் அவர்களுடைய உயிருடன் ஏற்கனவே நெதன்யாகுவும் ட்ரம்பும் விளையாடுகின்றார்கள் என தெரிவித்து நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஜெருசலேமில் இருக்கக்கூடிய நெதன்யாகு அலுவலகத்துக்கு முன்பாக நடைபெற்றது. அங்கு திரண்டிருந்த மக்கள் எங்கள் பிள்ளைகளின் உயிருடன் நெதன்யாகு விளையாட வேண்டாம், ட்ரம்ப் விளையாட வேண்டாம் என பகிரங்கமாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளின் உயிர்களிலும் அவர்களுடைய கைதிகளிலும் எந்தவித அக்கறையும் இல்லை, அவர்கள் இறந்தாலும் பரவாயில்லை என்ற நிலைப்பாட்டில் தான் நெதன்யாகு இருக்கின்றார் என்பதை இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர்களே அமெரிக்க தொலைக்காட்சியினுடைய ஊடகத்தில் நேர்காணலில் தெரிவித்திருப்பது அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவில் கூட தற்பொழுது ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக போராட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. காசாவில் பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் செயற்பாட்டுக்கும் மத்திய கிழக்கில் மீண்டும் ஒரு மோதலை அல்லது ஒரு விரிசலை ஏற்படுத்தும் வகையில் வெளியான ட்ரம்பின் கருத்துக்களுக்கும் மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை தெரிவித்து வாஷிங்டனிலும் நியூயோர்க்கிலும் ட்ரம்புக்கு எதிராக மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அதில் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் முற்றாக மத்திய கிழக்கை சிதைத்துவிடும் என்பது மட்டுமல்ல, பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்வதற்கு அது வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று கண்டனம் அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதேபோல மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ட்ரம்புக்கு எதிராக போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னால் திரண்ட அவர்கள், நரகத்துக்கு செல்லுங்கள் டொனால்ட் ட்ரம்ப், உங்களுக்கு வேண்டுமென்றால் நரகத்துக்கு செல்லுங்கள் என கோஷமிட்டிருப்பதுடன் 2 மில்லியனுக்கு மேற்பட்ட காசா மக்களை வெளியேற்றுவதற்கான ஜனாதிபதியின் கருத்துக்கள் பைத்தியக்காரத்தனமான முட்டாள்தனமான கருத்துக்களை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம் என இன்றைய வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பின்னர் கூடிய 18 சிவில் சமூக அமைப்புகள், 8 மனித உரிமை சார்ந்த அமைப்புகள் இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். 2 முறையும் காசா மற்றும் பாலஸ்தீன மக்கள் தொடர்பாக மொத்தம் 7 கோரிக்கைகளை உள்ளடக்கிய எழுத்துப்பூர்வ ஒரு ஆவணத்தையும் அவர்கள் குறிப்பாக அமெரிக்க தூதரகத்திடம் கொடுப்பதற்கு முனைந்த போதும் அவர்கள் முழு தூதரகத்தையும் மூடி உள்ளே பதுங்கியிருந்ததால் அந்த ஆவணத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. வல்லரசு அந்தஸ்து கொண்ட ஒரு நாடு ஒரு எங்களுடைய அறிக்கையை மனுவை பெற்றுக்கொள்ளக்கூட வருவதற்கு அவர்களுக்கு தைரியமாக இல்லையா? இது ஏமாற்றம் அளிக்கின்றது, இது ஒரு கோழைத்தனமான செயல்பாடு என பாலஸ்தீன உரிமைகளுக்காக வாதிடக்கூடிய அந்த குழுவினர் மிக காட்டமாக தெரிவித்து அங்கு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் அந்த குழுவினர் மிகவும் ஆக்ரோஷமடைந்து போர்க்குற்றவாளி நெதன்யாகுவை ஆதரிப்பவர்களும் போர்க்குற்றவாளிகள் தான் என ட்ரம்புக்கு எதிராக மிக கடுமையான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த மலேசியாவும் காசாவுக்கு ஆதரவாக நிற்கின்றது, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிற்கின்றது, ட்ரம்பினுடைய இன அழிப்புக்கு எதிராக நிற்கின்றது என போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு எதிராக ஜோர்டானில், ஏமனில் பல போராட்டங்கள் மக்களினால் முன்னெடுக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது மலேசியாவிலும் இந்த போராட்டம் பாரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுக்குள்ளேயே பல அமெரிக்கர்கள் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு எதிராக இருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 65% மக்கள் ட்ரம்பினுடைய திட்டம் ஏற்றுக்கொள்ள முடியாததென அங்குள்ள மக்களே தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதையும் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து இஸ்ரேல் மீது, குறிப்பாக இஸ்ரேல் ஈரான் பதற்றம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் மீது இஸ்ரேல் இந்த மாதத்திலே அல்லது அடுத்த மாதத்திலே மிகப்பெரிய அளவில் ஈரானின் உடைய அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையங்கள் மீது, அணு உலைகள் மீது தாக்குதலை நடத்தும் திட்டம் இருப்பதாக அமெரிக்காவுடைய வாஷிங்டன் போஸ்ட், அமெரிக்க உளவுத்துறை CIA மேற்கோள் காட்டி செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அமெரிக்காவின் உடைய ஆதரவு இல்லாவிட்டாலும் கூட இஸ்ரேல் தனித்து நின்றாவது ஈரானின் உடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள் என்ற செய்தி வெளியிடப்பட்டது. அதற்கு இன்று ஈரானினுடைய ஜனாதிபதி பெஷாஸ்கியன் ஒரு பதிலடி கொடுத்திருக்கின்றார். ஈரானின் உடைய அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் 10, 50, 100 அணுவாயுத நிலையங்கள் மீது நீங்கள் தாக்குதலை நடத்தினால் கூட ஆயிரக்கணக்கான அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்களை, யுரேனியம் செறிவூட்டும் மையங்களை, அணுவாயுத உலைகளை நாங்கள் வடிவமைப்போம். ஏனெனில் இது முழுக்க முழுக்க வெளிநாட்டு தொழில்நுட்பத்தினாலோ வெளிநாட்டு தொழில்நுட்பவியலாளர்களினாலோ அல்லது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட டெக்னாலஜியாலோ இங்கு அணுவாயுத உலைகள் கட்டப்படவில்லை, அணுவாயுத திட்டம் என்பது கட்டியமைக்கப்படவில்லை. இது முழுக்க முழுக்க ஈரானின் உடைய திட்டம். ஈரானின் உடைய அணுவாயுத விஞ்ஞானிகளும் ஈரானினுடைய தொழில்நுட்பமும் ஈரானுக்குள்ளேயே இருக்கக்கூடிய திறன் வாய்ந்த நிபுணர்களாலும் இது கட்டியெழுப்பப்படுவதால் நீங்கள் அணுவாயுத நிலையங்கள் 100 நிலையங்களை அளிப்பதால் 1000 நிலையங்களை நாங்கள் கட்டியெழுப்புவோம் என்று தெரிவித்திருப்பதனூடாக ஈரான் அணுவாயுத தயாரிப்பில் தன்னிறைவாக தாங்களே உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், ஈரானிய விஞ்ஞானிகளை பயன்படுத்தி இதை விரிவுபடுத்தி வருகின்றார்கள் என்பது திட்ட தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றது. இதுவரை சீனாவிலிருந்து, ரஷ்யாவிலிருந்து, வடகொரியாவிலிருந்தெல்லாம் ஈரான் அணுவாயுத தொழில்நுட்பங்களை பெற்றிருக்கலாம் என்று கூறப்பட்ட நிலையில் இது சொந்த தயாரிப்பு, நாங்கள் எத்தனை அணுவாயுத நிலையங்களையும் கட்டியமைப்போம் என ஈரான் கூறியிருப்பது ஈரான் சுயமாகவே இந்த நடவடிக்கைகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அதேபோல பெஷாஸ்கியன் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எங்களுடைய அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் நிச்சயமாக நாங்கள் மீண்டும் அணுவாயுத நிலையங்களை கட்டியமைத்து விடுவோம். ஆனால் எங்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களின் பலம் என்ன என்பதை இதுவரை நாங்கள் இந்த உலகத்திற்கு காட்டவில்லை. ஒருவேளை இஸ்ரேல் எங்களுடைய அணுவாயுத நிலையங்களை தொட்டால் அதனுடைய விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை இஸ்ரேல், அமெரிக்கா, மேற்குலகம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இது இருக்கும். ஈரானை சாதாரணமாக நீங்கள் இடை போட்டுவிட வேண்டாம் என நேரடியான எச்சரிக்கை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலின் பின்னால் இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும் வெகு கடுமையான ஒரு மிக கடுமையான எச்சரிக்கை ஈரானிடமிருந்து விடப்பட்டிருக்கின்றது. அதற்கேற்ற வகையில் ஈரான் கடல் வழியிலாக இருக்கலாம், ட்ரோன் தாக்குதலாக இருக்கலாம், வான்வழி ஏவுகணை தாக்குதலாக இருக்கலாம், அதிநவீனத்துவம் கொண்ட அதிக கிலோமீட்டர்கள் என்று துல்லியமாக இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை, நவீன ட்ரோன்களை, தற்கொலை ட்ரோன்களை நேற்றைய தினம் நீருக்கடியிலிருந்து வெளியே சென்று நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணை ட்ரோன்களை கூட அவர்கள் அறிமுகப்படுத்தியிருந்தார்கள். அவர் தொடர்ச்சியாக ஈரான் தங்களுடைய ஆயுத பலத்தை வெளிப்படுத்தி வரும் சூழ்நிலைத்தான் பெசாஸ்கியனுடைய இந்த அறிவிப்பு வழியாக இருக்கின்றது. எங்களுடைய அணு ஆயுத ஆலைகளை தாக்கினால் நாங்கள் அதை மீண்டும் கட்டியமைத்து விடுவோம். ஆனால் இதற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதில் இஸ்ரேலை கட்டியமைக்க முடியாத அளவுக்கு இருக்கும் என ஈரான் ஒரு நேரடியான எச்சரிக்கையை தற்போது விடுத்திருக்கின்றமையும் இங்கே மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒன்றாக தற்போது வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈரான் இராணுவத்தினர் தொடர்ச்சியாக தங்களுடைய இராணுவ பயிற்சிகளை அங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காலாட்படையாக இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம், விமானப்படையாக இருக்கலாம், ட்ரோன் படையாக இருக்கலாம். மிகப்பெரிய அளவிலான பயிற்சியை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஈரானுக்கு ஆதரவாக நேற்று கவுதி படையினரும் ஒருவேளை காசாவிலிருந்து மக்களை முற்றாக வெளியேற்றுவதற்கு அமெரிக்க நிர்வாகம் ஏதாவது நடவடிக்கைகளை எடுத்தால் நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத தாக்குதலை இஸ்ரேல் அமெரிக்க கப்பல்கள் மீதும் நிலைகள் மீதும் நடத்துவோம். லட்சக்கணக்கான ஏமன் நாட்டு குடிமக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போரிடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்று ஏமன் மத்திய கிழக்கிலேயே ஒரு முதுகெலும்பு உள்ளவர்களாக இவர்கள் தான் இருக்க வேண்டும் போல நேரடியாக அரபுலக நாடுகள் எல்லாம் பம்மிக்கொண்டு அறிக்கைகள் விட்டிருக்கும் பொழுது பாலஸ்தீனத்தை அகற்றும் முடிவை எடுத்தால் காசாவில் மக்களை எங்களால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவு தாக்குதலை நடத்த முடியும் என்பதை நேரடி அச்சுறுத்தலாக விடுத்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கு மிக முக்கியமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட பின்னர் இந்தியாவுக்கு திரும்பியிருக்கின்றார். அந்த ஒப்பந்தங்களில் பல்வேறுபட்ட விடயங்கள், குறிப்பாக அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிகளவான வரி விதித்தால் இந்திய பொருட்களுக்கும் நாங்கள் அதிகளவான வரியை விதிப்போம் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் இந்த சந்திப்பிலும் உறுதிப்பட தெரிவித்திருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் நரேந்திர மோடி இடையிலான சந்திப்பில் மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட்டதாக கூறப்பட்டாலும் அதை விலாவாரியாக என்னென்ன விடயங்களில் ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட்டன என்ற விடயங்கள் சொல்லப்படவில்லை. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பாக எரிபொருள், எரிவாயு, எரிசக்தி துறையில் அதிக அளவிலான விடயங்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம், குறிப்பாக எங்களிடம் மிகப்பெரிய அளவிலான களஞ்சியம் இருக்கின்றது, எனவே எங்களிடமிருந்து நீங்கள் எரிபொருளையும் எரிவாயுவையும் கொள்வனவு செய்ய வேண்டும் என்று கூறியிருப்பதனூடாக குறிப்பாக ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா எரிபொருள் கச்சா எண்ணெய் வாங்குவதை தடுக்கும் முகமாக இந்த நடவடிக்கைகளை கூறியிருந்தார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் இந்தியா என்ன முடிவெடுக்கப் போகின்றது என்பதும் இங்கே மிகப்பெரிய அளவிலான குழப்பமான நிலையில்தான் காணப்படுகின்றது. அமெரிக்காவின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு முழுமையாக அமெரிக்காவிடம் எரிசக்தி துறையில் கொள்வனவை மேற்கொள்ளப் போகின்றார்களா அல்லது வேறு முடிவுகளை இந்தியா எடுக்கப் போகின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அடுத்து அமெரிக்காவின் மிக முக்கியமான போர் விமானமான F-35 ரக ஸ்டெல்த் போர் விமானங்களை இந்தியாவுக்கு அமெரிக்கா வழங்கும் என்ற விடயத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இதன் ஊடாக இந்தியாவினுடைய விமானப்படை மிக முக்கியமான ஒரு போர் வலுத்திறனை பெறும் என்பது உலகம் முழுவதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. F-35 விமானங்களை இதுவரை இந்தியா அமெரிக்காவிடம் கோரியிருந்த போதும் ஜோ பைடன் நிர்வாகம் அதை வழங்காமல் இழுத்தடித்து வந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் F-35 போர் விமானங்களை இந்தியாவுக்கு நாங்கள் வழங்குவோம் என்று கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.